உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ வந்து ஒரு வாழைக்காட்டில் தான் இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக காஞ்சிருச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இவங்க கால் மாதிரி இருக்குது, பெட் கட்டியிருக்காங்க, பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ ஒரு ஒரு வாரம் ஆச்சு. போன வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து பெட்டு கட்டியிருக்காங்க. அது என்னாச்சுன்னா, இந்த வெயிலில் வந்து உரத்தை வச்சு பெட்டு கட்டினங்காட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி ஜூடு தாங்கின மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாமே வாழை பார்த்திங்கன்னா அந்த கருகுன மாதிரி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த வாழை இலையில வந்து சாப்பாட்டை சுடு சாப்பாட்டை போட்டோம்னா நம்ம எப்படி ஆகும், அந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க. அதனால் இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இது ஏகம் மண் இருந்துச்சு. இவங்க வந்து டில்லரில் வந்து ஓட்டும்போது இந்த மண்ணை வந்து எடுத்து கிட்ட வாழைக்கிட்ட பெட்டாக போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து இதுங்க அந்த சுடுபுழுதி வந்து வாழைக்கிட்ட போகுது. அது ஒரு காரணம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உரம் வைக்கிறோம் இல்லைங்களா, உரம் வைக்கிறது ஒரு ஹீட்டு தானே, சூடு தானே. உரம் கெமிக்கல் உரம் ஃபுல்லாமே சூடு தான். அதனால் அது ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணத்தினால பார்த்திங்கன்னா வாழை ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். அதனால தயவு செஞ்சு இந்த விவசாயிகள் வந்து இப்போ வந்து பெட்டு வந்து நீங்கள் கட்டுறதை தவிர்த்துருங்க. இன்னொரு ஒரு மழையோ அல்லது ரெண்டு மழையோ வரட்டும், அதுக்கப்புறமா பெட்டு கட்டுங்க வாழைக்கு. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வாழை தான் நம்ம நடவு பண்ணுறோம். நம்ம நடவு பண்ணுறதுல வந்து ஒரு வருஷத்தை வெள்ளாமையை நம்ம வந்து வீண் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெட்டு கட்டுறதை வந்து ஒரு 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 மாதம், அப்படி இல்லை பெட்டே கட்ட முடியலைனாலும் பரவாயில்ல, விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வேறு ஏதாவது உரங்கள் கொடுத்து, இயற்கை உரமாகட்டும் கெமிக்கல் உரமாகட்டும் ஏதாவது நம்ம வந்து கொடுத்து வாழையை வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். அதுவே இப்படி ஆச்சுன்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ரொம்பவுமே காஞ்சதுன்னா அது வந்து மறுபடியும் நம்ம மறுபடியும் அதை வந்து ரெடி பண்ணி கொண்டாடுறது மிக மிக கஷ்டம். ஸோ அதனால் பெட்டு கட்டலைனாலும் பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து மறுபடியும் ஊற்றிக்கலாம், மருந்து இது ஏதாவது ஊற்றிக்கலாம். இது வந்து ரெண்டே காரணம் தாங்க. ஒன்று வந்து நம்ம இந்த நடுவால் வந்து எதுவுமே போட்டிருக்க மாட்டோம், சும்மா எம்டியாக விட்டுருப்போம். அப்போ என்னென்னா இது நல்லா ஹீட்டாக இருக்கும். நம்ம தண்ணி கட்டுறதை வந்து இந்த வாழையோட இந்த இடத்துல மட்டும் தண்ணி பாய்ச்சிட்டு வருவோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த மண் இந்த இடத்துல நல்லா சுடு புழுதியாக இருக்கிற மண்ணை எடுத்து நாம் இந்த ரெண்டு பக்கம் போடுறோம். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள் இங்கே எவ்வளோ எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கரெக்டாக. இந்த மாதிரி அந்த சருகே ஃபுல்லாக இந்த இடத்துல ஃபுல்லாக வே வெந்து அப்படியே இதாகிறதுனால இந்த இந்த சூடான மண்ணை வந்து இங்கே நம்ம போடுறதுனால ரொம்ப வாழைக்கு பக்கத்தில் ஹீட் ஆகுது. ப்ளஸ் என்னென்னா இங்கே வந்து நம்ம தண்ணி கட்டுறோம். தண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி நப்புறதுனால ஒரு மாதிரி சூடு கிளப்புன மாதிரி ஆயிடுது. அது ஒரு காரணம். அடுத்தது வந்து நம்ம கெமிக்கல் உரங்கள் பக்கத்தில் கொடுத்தோம்னா அது இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் இந்தியாவிலேயே மூணாவது இடம் ஈரோடு மாவட்டம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா கெமிக்கல் உரங்களை பக்கத்தில் கொடுக்கும்போது கட்டாயமாக வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த ரெண்டு ம தப்பை மட்டும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் கால் மாறலினாலும் பரவாயில்ல, பெட்டு கட்டலினாலும் பரவாயில்ல, நம்ம வந்து வேறு ஏதாவது உரங்கள் வந்து கொடுத்து நம்ம வாழையை கொண்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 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 வருட உழைப்பே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அது நிறையா பொருள் சேதமும் ஏற்படும். நம்மளோட பணம் வந்து வேஸ்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உழைப்பு வேஸ்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி இப்போது கால் மாறுற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதம் கழித்து நம்ம கால் மாறலின்னு பரவாயில்ல, இல்லைன்னா ஆள் விட்டு அந்த வாழைக்கு பக்கத்தில் மட்டும் குட்டு மட்டும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வாழையெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி ஆயிருக்குன்ட்டு. இது எல்லாமே காரணம் அதுதான். அதனால் நல்லா இருக்கிற காட்டை வேஸ்ட்டாக பண்ணிடாதீங்க. இது ஒன்று தான். அதனால் வந்து இப்போதைக்கு வந்து இந்த பெட்டு கட்டுறதை வந்து கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைங்க. இப்போதைக்கு கட்ட வேணாம். அப்படி ரொம்ப வாழை பெருசாயிரும் அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்த மாதம் நம்ம சின்னதாக ஆள் விட்டு டில்லரில் கட்டாமல் ஆள் விட்டு கட்டிக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம். அதனால் ஒரு ஒரு மாதம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு மழை பெய்யட்டும். வே பேஞ்சு பூமி குளிர்ச்சியாச்சுன்னா அதுக்கப்புறமா பெட்டு கட்டிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.